செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது செயலாற்றல் பற்றிய நூலறிவை பெற்றிருந்தாலும் உலக நடைமுறைகளை உணர்ந்து பார்த்தே அதற்கேற்றவாறு அச்செயல்களை நிறைவேற்ற வேண்டும். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்கின்றோம், ஒரு பள்ளி நிர்வாகத்தில் வந்து இந்த மாதிரியான சில கருத்துக்களை சொல்கிறோம் என்று சொன்னால் இது ஏதோ ஒரு இயக்கத்திற்கான ஒரு கட்சி பிரச்சாரத்திற்காக நாங்கள் எல்லாம் வரவில்லை. இங்கே நாம் வருகை தந்திருக்கிறோம் என்பது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சருடைய பிறந்தநாளை முன்னிட்டு நம்முடைய மாணவ செல்வங்களை சந்தித்து அவர்களுக்கு மரக்கன்றுகளை நாம் வழங்கிட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம். ஒரு பிறந்தநாள் என்று சொன்னால் ஏதோ இனிப்பு கேக் வெட்டி கொண்டாடுகின்றதா நிகழ்வாக மட்டும் அது அமைந்துவிடக் கூடாது. ஏதோ ஒரு விதத்தில் மக்களுக்கான இந்த நாட்டுக்கான ஒரு பயனுள்ள வகையில் அதை கொண்டாடிட வேண்டும் என்று எங்களுக்கான அந்த அன்பு கட்டளை இட்டவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் தான். ஆக அந்த விதத்தில் தான் எனக்கு மிகவும் நெருக்கமான என்னுடைய பள்ளி மாணவ செல்வங்களுக்கு இந்த மரக்கன்றுகளை வழங்குகின்ற இந்த நிகழ்வில் நாமெல்லாம் எங்களை முழுமையாக நாங்கள் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு நம்ம சொல்றோம் தமிழ்நாட்டுல. உதாரணத்துக்கு திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற நத்தம் பகுதியாக இருந்தாலும் சரி, அல்லது மதுரை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மேலூர் பகுதியாக இருந்தாலும், அதே போன்று ஈரோடு மாவட்டத்தை சார்ந்த ஏலத்தூர் பகுதி, இந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா பல உயிர்கள் வாழக்கூடிய அந்த இடத்தை அந்த பல்லுயிர் பாதுகாக்கின்ற ஒரு தளமாக உருவாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறார். கடலோர பகுதியில் இருக்கின்ற அலையாத்தி காடுகள் என்று நம்ம சொல்கின்றோம். நீங்களாம் போய் பார்த்துக்கலாம். நீங்க அலையாத்தி காடுகளை உருவாக்குவது, அதை பாதுகாப்பதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று ஒரு அரசாங்கம் பல்வேறு துறைகள் இருக்கு என்று சொன்னாலும் சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு என்வாயன்மெண்டலாக நம்ம எப்படி நம்ம வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு அந்த இயற்கையை பாதுகாக்கின்ற விதம் நம்ம என்னென்னலாம் பணியாற்றிட வேண்டும் என்கின்ற ஒரு அரசாங்கத்தை நம்முடைய திராவிட மாடல் அரசை தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். நீங்க ஒரு காலத்துல ஒரு ஆக்சிஜன் நீங்க நல்ல ஒரு சுத்தமான ஒரு காற்றை சுவாசிப்பதற்குன்னு பாத்தீங்கன்னா தனியா சார்ஜ் போடுற அளவுக்கு இன்னைக்கு ஒரு இடம் வந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி ஒரு நிலைமையை நாம் உருவாக்காமல் ஒட்டுமொத்தமாக ஒரு திருச்சி மாநகரம் என்று வரும்போது சுத்தமான மாநகரத்துல நீ முதன்மை இடத்துல நம்முடைய திருச்சி மாநகரம் இருக்குது என்று சொல்லும் பொழுது அந்த செல்ஃப் டிசிப்ளின் நாம கடைபிடிக்கக்கூடிய அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் அந்த இடத்தை நாம் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.